श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றி அரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பாபாவை நாம் எப்படி தியானம் செய்வது, பாபாவுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும், இன்னொன்று நான்கு பக்தர்களுடைய அனுபவங்கள், இதை பற்றி தான் இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்காங்க. முதல்ல வந்து என்ன ஹேமத் பந்த் சொல்லியிருக்காருன்னா, ஒரு சிறு குறிப்பு வந்து கொடுத்துருக்காரு. பாபாவை எப்படி நாம் தியானம் செய்யறது, அவர் என்ன வழிமுறை சொல் சொல்கிறாருன்னா, நம்மளுடைய பாபாவுடைய ஃபோட்டோவை வந்து பார்க்க சொல்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் அவர் எப்படி அமர்ந்திருக்காரு அப்படின்னா, அவருடைய வலது காலை எடுத்து இடது கால் மேலே அவர் போட்டிருக்காரு. இடது கையோட அந்த இரண்டு விரல்கள், ஆள்காட்டு விரலும் நடு விரல், அந்த இரண்டு விரல்களை தன்னுடைய கட்டை விரலில் வச்சிருக்காரு. ஸோ நம்மளை வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, இந்த இரண்டு விரல்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த கால் கட்டை விரலை தியானம் பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பாபாவுடைய தரிசனம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த ஒளி உடலை நம்ம பார்க்கலாம். இது எப்படி எதை ஒத்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போது அமாவாசை வந்து நிலவு வந்து முழுக்க இருக்காது, அடுத்த நாளும் நிலவு இருக்காது, ரெண்டாவது நாளும் நம்ம நிலவை பார்க்க முடியாது. ஸோ மூணாவது நாள் தான் பிறை நிலான்னு நம்ம பார்க்குறோம். அந்த நிலவை எப்படி பார்க்க சொல்கிறாங்கன்னா, ஒரு மரத்து ஒரு மரத்தோட இரண்டு கிளைகளுக்கு நடுவே அந்த நிலவை பார்க்க சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நிலவோட வடிவத்தும் அதை அந்த அதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதே மாதிரி தான் பாபாவையும் வந்து பாபாவுடைய ஒளியுடலை நாம் பார்க்கணுன்னாலும் நாம் இந்த வழிமுறையை பின்பற்றி பார்க்க முடியும் அப்படின்னு ஹேமத் பந்த் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொன்று, அவருடைய வடி அவருடைய ஒளி ஒளியை நம்ம பார்க்கணுன்னா அதுக்கு ரெண்டு குணாதிசயம் வேணும். ஒன்று, நமக்கு அகங்காரம் இருக்கக்கூடாது. இன்னொன்று, பணிவாக இருக்கணும். பணிவோடு அவரோட உருவத்தை நாம் தி தியானம் செய்யும்போது அவருடைய ஒளியை நம்மால் பார்க்க முடியும். எப்போ அவர் உடலை கடந்த ஒரு ஆன்மா, ஒரு உயிர், அப் உடலை கடந்து அவரை நாம் தரிசனம் பண்ண தியானம் பண்ண வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் அவருக்குமான அந்த உறவு வந்து இன்னும் அதிகமாகும். அதற்கான ஒரு வழிமுறையை தான் இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் வந்து சொல்லியிருக்கார். அடுத்து நம்ம பார்க்க பார்க்க போகிறது பாபாவோடைய வெளிப்பாடு. பாபா ஒவ்வொரு பக்தர்கிட்டையும் எப்படி அவர் நடந்துக்கிட்டாரு, எல்லார்கிட்டையும் எல்லாரையுமே எல்லாருக்குள்ளேயும் கடவுளை கண்ட அவர் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டார். சில நேரங்களில் பாபா ரொம்ப மௌனத்தோடு இருந்தார். சில நேரங்களில் ரொம்ப பக்தர்களோடு சேர்ந்து ஒரு ஆரவாரம், ஒரு ஆனந்தத்தோடு வந்து இருந்திருக்காரு. அடுத்து சில நேரங்களில் பார்க்கும்போது அவருடைய பதில்களை ரொம்ப ரத்தன சுருக்கமாக வந்து சொல்லியிருக்கார். சில நேரங்களில் பக்தர்களோட நீண்ட விவாதமும் பண்ணியிருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் பாபா ஒவ்வொரு மாதிரி தன்னை வெளிப்படுத்தியிருக்கார். சில பக்தர்கள்கிட்ட ரொம்ப சந்தேகத்தோடவும் இருந்திருக்கார். சில பக்தர்கள்கிட்ட வந்து ரொம்ப வெளிப்படையாக அவர் வந்து நடந்துட்டுருக்காரு. ரொம்ப கோபப்பட்ட கோபப்படக்கூடியவராக வந்து தன்னுடைய கோபங்களை வெளிப்படுத்தியிருக்கார். தன்னுடைய எல்லா வகையான உணர்வுகளையும் வந்து பக்தர்கள்கிட்ட அவர் வெளிப்படுத்தியிருக்கார். இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அவர் எவ்வளோ வெளிப்படையாக இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை நம்மால் தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்து இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறது நாலு பக்தர்களுடைய அனுபவங்கள். யாருன்னா பாலா சாஹேப், பாபு சாஹேப், அடுத்து வந்து அமீர் பக்கர், நாலாவது வந்து ஹேமத் பந்த். இவங்க நாலு பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாலா சாஹேப்ங்கிறவர் கோபர்கான்ங்கிற அந்த ஊரத்துலேருந்து ஊரில் கோபர்காவன்கிற ஊர்லேருந்து சீதலிங்கிற ஒரு ஊருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஸோ நடுவில் சீரடி இருக்கவே சரி பாபாவை பார்த்துட்டு போகலான்னு அந்த ஊருக்கு வந்தார். வந்து பாபாவை பார்த்துட்டு கிளம்பும்போது அவர் பாபா வந்து என்ன சொன்னார், பாம்புனால உனக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு எச்சரிக்கையை சொன்னார். ஆனால் அந்த பாலா சாஹேப்க்கு ஒன்றும் புரியல, பாபா என்ன சொல்கிறாரு ஒன்றும் புரியலையேன்னு. பாபா வந்து என்ன சொன்னார், நீ போகும்போது ஷாமாவையும் கூட்டிகிட்டு போ சிது சிதலிக்கு அப்படின்னு சொல்லி. முதல்ல வந்து பாலா சாஹேப் வந்து ஷாமாவை கூட்டிகிட்டு போக விருப்பம் கிடையாது, மறுத்துட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசித்து ப பாபா வந்து நம்ம கூட ஷாமாவை அனுப்புகிறாருன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் சரி சொல்லிட்டு ஷா பாபாவுடைய விருப்பப்படியே ஷாமாவை சீதலிக்கு கூட்டிகிட்டு போகிறார். சீதலிக்கு போகிறாங்க. அங்கே இரவு நேரம் வந்து ஒரு மாருதி கோவிலில் வந்து தங்குறாங்க. அங்கே தங்கி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, அவர் வந்து பாலா சாஹேப் என்ன பண்ணார், கீழே தரையில் பாய் போட்டு உட்காந்துட்டு இருந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அவருடைய அலுவலக நண்பர்கள்லாம் இன்னும் வரல. சரி அவங்க வர வரைக்கும் பேப்பர் படிக்கலாமேன்னு சொல்லி பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அந்த நேரம் பார்த்து அவருடைய தோலில் இருக்கக்கூடிய வேட்டியை வந்து இடுப்பு மேலே போட்டுட்டு அவர் பாட்டுட்டு பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். அந்த அந்த வே அந்த வே துண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த துண்டில் வந்து ஒரு நாகம் வந்து உக்காந்துட்டு இருந்தது. அதோட சத்தத்தை கேட்டு அங்கே இருக்க பியூன் வந்து பாம்பு வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை அடிக்கிறதுக்கான கொம்பு எல்லாத்தையும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதை பார்த்த உடனே பாலா சாஹேப்பும் ஷாமாவும் பயந்து நடுங்கிட்டாங்க. அப்புறம் அந்த பாம்பை வந்து அடித்து கொன்னுட்டாங்க. இந்த நேரத்தில் பாலா சாஹேப் வந்து என்ன வந்து நினைவு கூறுகிறார்னா, நாம் சீரடிக்கு போனப்போ பாபா நம்மளை எச்சரிக்கை பண்ணார். எச்சரிக்கை பண்ணதோடு மட்டும் இல்லாமல் ஷாமாவையும் கூட அனுப்பினார். அவருடைய அன்பு எத்தகையதுன்னு கேட்டு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போகிறார். இது இவருடைய அனுபவம்.
அடுத்து இன்னொருத்தருடைய அனுபவம் என்னென்னா, அவர் பேர் பாபு பூட்டி, பாபு சாஹேப் பூட்டிங்கிறது அவருடைய பேர். அவருக்கு அவருடைய ஜோசியர் வந்து ஒரு ஒரு தீர்வை வந்து சொல்றாரு. என்னென்னா, அவருடைய ஜோசியர் பேர் என்னென்னா நானா சாஹேப் டேங்க்லே அப்படிங்கிறது அந்த ஜோசியரோட பேர். அவர் வந்து பாபு சாஹேப் கிட்ட என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி உனக்கு ஒரு கெட்டது நடக்க போகுது, நீ வந்து இன்னைக்கு மரணம் அடைய போகிற அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர்கிட்ட சொல்கிறார். இதை கேட்டு பாபு சாஹேப் வந்து பயந்துட்டார். அவர் பாபா கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி என்னுடைய ஜோசியர் எனக்கு இன்னைக்கு மரணம் இருக்குது சொல்கிறாங்க, என்னை நீ நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டும்போது பாபா வந்து தைரியத்தோடு சொன்னார், கவலைப்படாத, என்ன நடக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியம் சொன்னார். அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி அன்னைக்கு மாலை வந்து ஒரு நிகழ்வு நடந்தது. என்னென்னா, அந்த பாபு சாஹேப் பூட்டிங்கிறவர் த காலை கடன், அதாவது பாத்ரூம் போகிறதுக்காக ஒரு தனி இடத்துக்கு போனார். போகும்போது பார்த்தா அங்கே ஒரு நாகம் வந்து அவரை கடிக்கிறதுக்காக வந்தது. அங்கே சுற்றி இருந்த மக்கள் வந்து அந்த நாகத்துக்கிட்ட இருந்து பாபு சாஹேப் பூட்டியை காப்பாற்றினாங்க. ஸோ பாபு பா இந்த இடத்துல பாபாவுடைய நம்பிக்கை வந்து உண்மையானதுங்கிறத அந்த பக்தர் உணர்ந்துக்கிட்டார். அடுத்து மூணாவது பக்தர் யாருன்னு கேட்டால் அமீர் பக்கர் சொல்கிறாங்க. இவர் வந்து கொராலாங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து மூட்டு வலி வந்து ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ பாபாவை பற்றி கேள்விப்பட்டு அங்கே போனால் இந்த மூட்டு வலி சரியாகும்னு சொல்லிட்டு பாபாவை போய் பார்க்குறாங்க. பாபா அவரை சாவடியில் தங்க வைக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் பாபாவோடவே வந்து பாபாவோட சாவடியில் அவர் தங்கியிருக்கார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அமீருக்கு என்ன ஆச்சு, ஒரு வெறுப்பு வந்துச்சு. எவ்வளோ நாள் தான் இங்கே தங்குறது, நம்ம ஊருக்கே திரும்பி போகலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், பாபா கிட்ட சொல்லாமல் அந்த சாவடியை விட்டு கிளம்பி போயிட்டார். அவங்க ஊருக்கு போகிற வழியில் ராத்திரி ஆனதுனால ஒரு ஒரு தர்மசாலையில் வந்து அவர் தங்குறார். அந்த இடத்துல ஒரு வயதான மு முதியவர் வந்து அந்த அமீர் பக்கர்கிட்ட கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவரும் அந்த தண்ணியை வந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்குறார். அந்த முதியவர் தண்ணி வாங்கி குடித்த அடுத்த நிமிஷமே இறந்துடுறாரு. இதை பார்த்துட்டு அமீர் பக்கர் வந்து பயப்படுறாரு. ஐயோ இவர் இறந்துட்டாரு, போலீஸ்கிட்ட போய் சொன்னால் நம்மளை தானே குற்றவாளியாக நினைப்பாங்க, இவருடைய சாவுக்கு நம்மளை தான் பொறுப்பாக கொ கொண்டு வருவாங்க, ஏன்னா இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன தான் பார்த்தாரு. இந்த ஒரு விஷயம் அவருக்கு ரொம்ப அதிகமான பயத்தை வந்து கொடுத்துச்சு. அவர் என்ன யோசிச்சாரா, பாபா கிட்ட நாம் சொல்லாமல் வந்து நம்மளுடைய தவறு, திரும்பி சீரடிக்கே போயிடுவோன்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு இரவே சீரடிக்கு புறப்பட்டு போயிட்டார். போகிற ஒவ்வொரு போய் சீரடிக்கு போகிற வரைக்கும் அவர் அவருடைய பாபாவுடைய நாமத்தை உச்சரித்து சொல்லிக்கிட்டே அவர் போனார். போயிட்டு சாவடியில் மறுநாள் போய் சேர்ந்துட்டார்.
இந்த விஷயம் எதையும் பாபா கிட்ட சொல்லலை, பாபாவும் அவர் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பா அந்த அவருடைய மூட்டு வலி வந்து குணமாச்சு. பாபா எவ்வளவு நாள் சொல்கிறாரோ அவ்வளோ நாள் நாம் இங்கே தங்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு பாபா கிட்ட பொறுப்பு அவர் கொடுத்துட்டார். பாபாவும் அவருடைய மூட்டு வலியை சரிப்படுத்திட்டார். ஸோ அங்கே என்ன ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா, ஒரு நாள் பாபாவும் அவரும் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அமீரோட படுக்கை அறையில் ஒரு பாம்பு வர சத்தத்தை வந்து பாபா உணர்ந்துட்டார். அவர் அங்கே இருக்கக்கூடிய அப்துல்ங்கிற வேலைக்காரனை கூப்பிட்டு, இங்கே ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, என்னன்னு வந்து பாரு, விளக்கு எடுத்துட்டு வா அப்படின்னு அந்த வேலைக்காரன்கிட்ட அவர் பாபா சொல்கிறார். அந்த வேலைக்காரனும் வந்து பார்க்கும்போது அமீரோட அந்த படுக்கையில் பாம்பு இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த பாம்பை அடித்து கொன்னுட்டாங்க. இது வந்து இவருடையது. நாலாவதுன்னு சொல்லும்போது ஹேமத் பந்த் வாழ்க்கையில் நடந்த அனுபவம் என்னன்னா, ஒரு நாள் பாபாவோட பாபாவோட சேர்ந்து மற்ற பக்தர்கள் எல்லாம் வந்து பாராயணம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் ஹேமத் பந்தும் இருந்தார். ஸோ அவர் கேட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, தற்செயலாக அவர் திரும்பி பார்க்கும்போது அவருடைய தோளில் என்னென்னா ஒரு தேள் வந்து உக்காந்துட்டு இருக்கிறத அவர் பார்த்தாரு. அவர் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணாராம், கூட்டம் கூ அது கூச்செல்லாம் போடாமல் அந்த கூட்டத்திலேருந்து தனியாக வந்து அந்த துணியில் மடிக்கி அந்த தேளை எடுத்துன்னு போய் தோட்டத்தில் போட்டுட்டாராம். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, காக்கா சாஹேப் வீட்டு மாடியில் ஒரு நாள் சாயங்காலம் பாம்பு வந்துடுச்சு. அந்த பாம்பை அடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, ஆனால் அந்த பாம்பு வந்து அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. இதை பார்த்த முக்தாராம் வந்து என்ன சொன்னாராம், பாம்பு தப்பிக்கிறது நல்லது தான், அதை அடிக்கிறது பாவம். உடனே ஹேமத் பந்த் சொன்னாராம், தப்பு, பாம்பை வந்து சாவடிக்கிறது தான் சரியான முறை, ஏன்னா அது யாரையாவது வந்து கடிச்சிடும், அப்போது யாராவது மரணம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளும் ஒரு விவாதம் வந்து நடந்துச்சாம். அது அன்றைக்கு இரவு முழுக்க அந்த விவாதம் நடந்துச்சு. ஆனால் யாரும் சரியான ஒரு முடிவுக்கு வரலை. இந்த ஒரு விஷயம் அடுத்த நாள் பாபாவுக்கு தெ சொன்னாங்களாம், இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் பாபா, பாம்பை வந்து அடிக்கணுமா அடிக்கக்கூடாதான். அப்போது அவர் என்ன சொன்னாராம், கடவுளுங்கிற ஒரு கடவுள் வந்து எல்லா ஜீவராசிகளுக்கிட்டையுமே இருக்கார், பாம்புக்கிட்டே இருக்கார், தேள்கிட்டே இருக்கார். கடவுள் தான் நம்மளுடைய பாதுகா பாதுகா நம்மளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு வந்து கடவுளுக்கு இருக்குது. அவர் அவருடைய ஆணையை மீறி நமக்கு எந்த ஒரு தீங்கும் நடக்காது. கடவுள் மேலே உறுதியான நம்பிக்கை வச்சிருந்தோன்னா நாம் இந்த பாம்பை அடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாபா இந்த அத்தியாயத்தில் சொல்கிறார். இந்த அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, பாபாவை எப்படி தியானம் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க, பாபாவுடைய வெளிப்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாலு பக்தர்கள், அதாவது பாலா சாஹேப், பாபு சாஹேப், அடுத்து அமீர் பக்கர், ஹேமத் பந்த், இவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை இந்த அத்தியாயத்தில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।